கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கு உண்டான ஒரு அற்புதமான வார்த்தை, சுகம் பெலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. சுகம் பெலன் எனக்குள்ளே பாய்ந்து செல்லுதே, வல்லமை நதியாய் பரவி பாயுதே. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற உயிருள்ள வார்த்தை ஏசாயா ஐம்பத்தெட்டு எட்டில், உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். கடந்த நாட்களாக பலவீனத்தில் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கீங்களா? ஒருவித தலைவலியில் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கீங்களா? ஒருவித முதுகு வலியில் மாட்டி தவித்துக் கொண்டிருக்கீங்களா? ஒருவித எலும்பு வலியிலே தவித்துக் கொண்டிருக்கீங்களா? சீக்கிரத்தில் நிரந்தரமான சுகம், சீக்கிரத்தில் நிரந்தரமான பலன், சீக்கிரத்தில் நிரந்தரமான அற்புதம் ஏசப்பா உங்களுக்கு செய்ய போகிறார். சீக்கிரத்தில் உன் சுகவாழ்வு துளிர்க்கப் போகிறது. இனிமேல் இப்படிப்பட்ட பலவீனங்களை நீங்கள் சந்திக்க மாட்டீர்கள். கர்த்தர் சொல்கிறார், வாத உன் கோடார் தனகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, பகலிலே வெயிலாயும் இரவிலே நிலவாகிலும் உன்னை ஒன்று சேதப்படுத்தாது. உன்னதமானவன் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். நீ பலங்குண்டு நீ திடமானதார் என்று அவர் சொல்கிறார். உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன் என்று அவர் சொல்கிறார். அதனால் ஒருவேளை பலவீனத்தில் நீங்கள் படுத்துக்கொண்டு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒருவித பலவீனத்தை தாங்கி கொண்டு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இயேசுடைய தழும்பு உங்களுக்கு சுகத்தை கொடுக்க வருகிறது. இயேசுவின் ரத்தம் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க வருகிறது. மரணம் நேரிடுதாக இருந்தாலும் அதிலிருந்து தப்ப முடியும். அவருடைய ரத்தத்தாலும் சாட்சியின் வசனம் ஜெயிச்சிருக்கிறார். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், நீங்கள் ஆள பிறந்தவர்கள். அவர் சுக வாழ்வு சீக்கிரத்தை துளிக்க போகுது. மனமகிழ்ச்சி இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். சந்தோஷமாக இருங்க, சுகம் உங்களை தேடி வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே இயேசப்பா, உம்மை நன்றி உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். உன்னதரே, உயர்ந்தவரே, அற்புதரே, அதிசயரே, ஆறுதலே, கேடகமே, பெலனே, கோட்டையே, இந்த மகிமையின் கரம், உடைய கிருபையின் கரம், உடைய பலத்தின் கரம் கூட இருப்பதாக. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்க. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. தேவ சமாதானம் கூட இருக்கட்டும். ஆண்டவரே, யாரெல்லாம் பலவீனத்தில் இருக்காங்களோ அந்த பலவீனத்தில் பரிபூர்ண சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிங்க. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை.